விவசாயிகள் பெற்ற கடனை தள்ளுபடி செய்ய வேண்டும். நெல் கொள்முதலுக்கான குறைந்தபட்ச ஆதார விலை சட்டத்தை உடனே கொண்டு வர வேண்டும். பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு உடனடியாக நிவாரணம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழக காவிரி விவசாயிகள் சங்கம் சார்பில் இன்று மாநிலம் முழுவதும் டிராக்டர் பேரணி நடைபெற்று வருகிறது. இதே கோரிக்கைகளை வலியுறுத்தி நாங்கள் தலைஞாயிறிலிருந்து நாகப்பட்டினம் வரை டிராக்டர் பேரணி நடத்த முற்பட்ட போது எங்களுக்கு காவல்துறை அனுமதி மறுத்து எங்களை தடுத்து நிறுத்தியிருக்கிறது. இது கண்டனத்துக்குரியதாகும். காரணம், இந்த விவசாயிகள் கடந்த 4 வருடங்களாக மிகப்பெரிய அளவில் பேரழிவை சந்தித்திருக்கிறார்கள். காரணம் என்னவென்ன பார்த்தீங்கன்னா, நெல்லுக்கான ஆதார விலை இதுவரை வழங்கவில்லை. நாங்கள் நெல்லுக்கு 2500 ரூபாய் வழங்குகிறோம் என்று கூறி ஆட்சிக்கு வந்த தமிழக அரசு இதுவரை அந்த 2500 ரூபாய் வழங்கவில்லை. நான்காவது கொள்முதல் பருவம் இப்போது துவங்கிவிட்டது. அதே போன்று பயிர்க்கடனை விவசாயிகள் கட்ட இயலாமல் மிகப்பெரிய அளவில் பாதிப்பை சந்தித்திருக்கிறார்கள். அதே வேளையில் கூட்டுறவு சங்கங்கள், வங்கிகள்லாம் அவங்கள நெருக்கடி கொடுத்து சர்ஃபாசி ஆக்டில் அவங்களோட சொத்துக்களை சூறையாடுகிறார்கள். இந்த நிவாரணம் இதுவரை கொடுக்காதனால விவசாயிகள் மிகப்பெரிய தவிப்பில் இருக்கிறாங்க. அவங்க பயிர்கள்லாம் அழுகி இன்னைக்கு மண்ணோட மண்ணாக மக்கி போயிருக்கு. உடனடியாக கணக்கெடுப்பு பணியை மேற்கொண்டு இந்த அரசு உடனடியாக அந்த விவசாயிகளுக்கு நிவாரணத்தை வழங்க வேண்டும். மேற்குறிப்பிட்ட இந்த 2 சட்டங்களையும் உடனடியாக கொண்டு வர வேண்டும் என்பதை தமிழக அரசுக்கும் மத்திய அரசுக்கும் கேட்டுக்கொள்கிறோம். இதே நிலை இந்த சட்டத்தை கொண்டு வராமல் விவசாயிகள் தொடர்ந்து புறக்கணிக்கப்பட்டால் நாங்கள் மிகப்பெரிய அளவில் போராட்டத்தை தீவிரப்படுத்துவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். கமல்ராம், மாவட்ட செயலாளர், தமிழக காவிரி விவசாய சங்கம்.
குறைந்தபட்ச ஆதரவு விலை கொண்டு வா, கொண்டு வா, கொண்டு வா, குறைந்தபட்ச ஆதரவு விலை சட்டத்தை கொண்டு வா. தள்ளுபடி செய், தள்ளுபடி செய், விவசாயிகள் பெற்ற கடனை தள்ளுபடி செய், தள்ளுபடி செய், தள்ளுபடி செய், விவசாயி பெற்ற கடனை தள்ளுபடி செய். கொண்டு வா, கொண்டு வா, ஆதார விலையை கொண்டு வா. மத்திய அரசு, மத்திய அரசு, விவசாயிகள் பெற்ற கடனை தள்ளுபடி செய், தள்ளுபடி செய், தள்ளுபடி செய், விவசாயி பெற்ற கடனை தள்ளுபடி செய். மத்திய அரசு, மோடி அரசு, விவசாயி பெற்ற கடனை தள்ளுபடி செய். வழங்கினே, வழங்கினே, மழையால் பாதிக்கப்பட்ட பயிருக்கு நிவாரணம் வழங்கிடு, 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 மழையால் பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு நிவாரணம். குறைந்தபட்ச ஆதார விலை கொண்டு வா, கொண்டு வா, கொண்டு வா. மத்திய அரசு, மத்திய அரசு, குறைந்தபட்ச ஆதார விலை கொண்டு வா. தள்ளுபடி செய், தள்ளுபடி செய், விவசாயிகள் பெற்ற பயிர்க்கடனை தள்ளுபடி செய், தள்ளுபடி செய், தள்ளுபடி செய், விவசாயி பெற்ற பயிர்க்கடனை தள்ளுபடி செய். மத்திய அரசு பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு நிவாரணம் வழங்கு, தமிழக அரசு, தமிழக அரசு, பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு நிவாரணம் வழங்கிடு, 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 நிவாரணம் வழங்கிடு, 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 நிவாரணம் வழங்கிடு.
வழங்கிடு, நிவாரணம் வழங்கிடு. பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு உடனடியாக நிவாரணம் வழங்கிடு. தமிழக அரசே, தமிழக அரசே, பயிர்க்கடனை ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், பயிர்க்கடனை ரத்து செய். நெல்லுக்கு ஆதார விலை உடனே வழங்கிடு. தமிழக அரசே, தமிழக அரசே, பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு நிவாரணம் வழங்கிடு. தமிழக அரசே, தமிழக அரசே, விவசாயிகள் பெற்ற பயிர்க்கடனை உடனே ரத்து செய். நெல்லுக்கான ஆதார விலையை உடனே வழங்கிடு, வழங்கிடு, வழங்கிடு. நெல்லுக்கு ஆதார விலையை வழங்கிடு, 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 வழங்கிடு. பயிருக்கு நிவாரணம் வழங்கிடு.